திருத்தணியில் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு சாப்பாடு செய்யும் பணியாளர்களை மீட்டிங் நடக்கும் பகுதிகளில் பொது இடத்தை தூய்மை பணி செய்ய வைத்த அதிகாரிகள் அங்கன்வாடி பணியாளர்கள் மனவேதனையுடன் பணியை செய்த அவலம் அதிகாரிகளின் ஆணவ போக்கு என்று வீடியோவை பகிர்ந்து பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருத்தணி ஜனவரி பத்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊத்துக்கோட்டை, பூண்டி, திருவாலங்காடு, பள்ளிப்பட்டு, திருத்தணி போன்ற பகுதிகளில் சார்ந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் குழந்தைகளுக்கு அங்கன்வாடி பணியாளர்கள் நடந்து கொள்ளும் முறைகள் குறித்து பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் பொதுக்கூட்ட அரங்கத்தை அங்கன்வாடி குழந்தைகளுக்கு சாப்பாடு செய்யும் பணியாளர்களை வைத்து தூய்மை பணி செய்ய வைத்த வட்டார ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அதிகாரிகள் குழந்தைகளுக்கு சாப்பாடு செய்யும் பணிக்கு அமர்த்தப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் இப்படி அதிகார போக்குடன் அவர்கள் கேள்வி கேட்க வைக்காமல் அவர்களை அடிமை போல் பொது இடத்தை தூய்மை பணி செய்ய வைத்த சம்பவம் இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் தற்போது பகிரப்பட்டு அங்கன்வாடி அதிகாரிகளுக்கு கடும் கண்டனங்கள் தெரிவித்து வரும்.